ஒரு நாள் கொசோலை மன்னர் பசோநதி புத்தரை காண வந்தார். அவர் முகத்தில் பரவியிருந்த குழப்ப ரேகைகளை கண்டதும் புத்தருக்கு தெரிந்துவிட்டது, ஏதோ ஒரு பிரச்சனை. அரசரை அமர வைத்து பேச்சு கொடுத்தார். சொல்லுங்கள் அரசரே, உங்கள் கவலை என்ன? ஐயன்மீர், என் குடிமக்கள் நிம்மதி இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கும்பல் கும்பலாக வந்து என்னிடம் புகார் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நித்தம் நித்தம் கொலை, கொள்ளை. சிரமப்பட்டு அவர்கள் சேர்த்து வைத்திருந்த உடைமைகள் அனைத்தும் கொள்ளையடிக்கப்படுகின்றன. ஒரு பெரிய கொள்ளை கூட்டமாகத்தான் இருக்கக்கூடும். அங்குலிமாலா என்று ஒருவன் இருக்கிறான். அவன்தான் அதற்கு தலைவன். இரக்கம் என்னும் சொல்லையும் அறியாதவன். சிறு பொண்ணுக்காக கழுத்தை அறுத்து கொன்று விடுபவன். 10 பேர், 20 பேர், 30 பேர் சேர்ந்து போனால் கூட அவனிடம் தப்ப முடியாது. தான் கொன்ற நபர்களின் கை விரலை வெட்டியெடுத்து மாலையாக அணிவித்துக் கொள்பவன். காட்டு மிராண்டி, மிருகம், மகாபாதகன். ஓஹோ! எத்தனை முயன்றும் அவனை பிடிக்க முடியவில்லை. என் மக்களை என்னால் காப்பாற்ற முடியாமலே போய்விடுமோ என்று அஞ்சுகிறேன். புத்தர் புன்னகை செய்தார். அங்குலிமாலா உங்களிடம் சிக்கினால் என்ன செய்வீர்கள்? மிக கடுமையான தண்டனை அவனுக்கு நான் வழங்குவேன். புத்தர் அரசருக்கு பதிலளிக்காமல் பின்புறம் திரும்பினார். புத்தரின் சீடர்களும் துறவிகளும் அங்கே அமைதியாக நின்று கொண்டிருந்தனர். அங்குலிமாலா, முன்னால் வா என்றார் புத்தர். ஒரு துறவி முன்னால் வந்து நின்றார். சடாரென்று பசோநதி தன் இருக்கையை விட்டு எழுந்து நின்றார். இவரா? அந்த துறவியை உற்று பார்த்தார். தலைமுடியையும் தாடியையும் சுத்தமாக மழித்திருந்தார். தூய மெல்லிய ஆடை அணிந்திருந்தார். முகத்தில் அப்படி ஒரு அமைதி, சாந்தம் தவழும் கண்கள். அங்குலிமாலா, அரசர் உன்னை சந்திக்க விரும்புகிறார் என்றார் புத்தர். தன் தலையை தாழ்த்தி வணக்கம் செலுத்தினார் அந்த துறவி. என்னால் நம்ப முடியவில்லை ஐயா, உண்மையிலேயே இந்த துறவிதான் அங்குலிமாலாவா? அங்குலிமாலா மென்மையாக பேசினார். ஆம் அரசரே, நீங்கள் விவரித்த அந்த மகா பாதகன்தான் நான். ஆனால் அது பழைய அங்குலிமாலா. புத்தர் என்னை முற்றிலுமாக மாற்றி அமைத்து விட்டார். அன்பை தவிர வேறு எந்த மொழியையும் நான் அறியேன். புத்த மகானின் சீடனாக மாறிப்போனேன். அரசரால் இன்னும் ஆச்சரியத்தில் இருந்து விடுபட முடியவில்லை. எப்படி நடந்தது இந்த மாற்றம்? ஒரு நாள் என் இருப்பிடத்தை தேடி விசாரித்து கொண்டு புத்தர் வந்திருந்தார். கும்பலாக வருவதற்கு கூட அஞ்சுபவர்கள் மத்தியில் ஒரு துறவி தனியாக வந்திருப்பது எனக்கு ஆத்திரமூட்டியது. என் வீரத்தை நிரூபிக்கும் வகையில் அவரை பிடித்து கொன்றுவிட முயன்றேன். தாவிச் சென்றேன். புத்தர் வேகமாக நடந்து கொண்டிருந்தார்.
நான் எத்தனை முயன்றும் என்னால் அவரை பிடிக்க முடியவில்லை. விரைவாக பாயும் மிருகங்களை கூட ஓடி பிடித்து விடுபவன் நான். ஆனால் அவரை நெருங்கக்கூட முடியவில்லை. பிறகு அவர் நின்றார். சிறிதும் பயமின்றி என்னிடம் பேசினார். என்ன பேசினார்? என்ன பேசினார்? நான் இதுவரை கேட்டிராத மொழியில் பேசினார். அது என்ன மொழி? Anbu. தன் கடைசி மூச்சு வெளியேறும் வரை தொடர்ந்து பயணம் செய்து கொண்டும் தொடர்ந்து உபதேசித்துக் கொண்டும் இருந்தார் புத்தர். புத்தரின் பிரதான சீடரான ஆனந்தா நிழல் போல் தன் குருவை தொடர்ந்து கொண்டிருந்தார். புத்தரின் மகன் ரகுலனும் புத்தரின் வழித்தடத்தில் சத்தியத்தை தேடி பயணம் செய்ய ஆரம்பித்ததாக சொல்லப்படுகிறது.